ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபேக்ட்ரிக்கு தான் வந்திருக்கோம். நம்மளோட ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டீப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? உங்களுக்கு எந்த மாதிரியான டிசைன் வேணும், என்ன மாதிரியான கலர் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணிட்டு இருக்கோம். மக்களே, இதை பார்த்துட்டு இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான டீப்பா, என்ன மாதிரியான டிசைன் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டீப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? இதை பார்க்குற வீடியோ பார்க்குற அனைவரும், சரிங்களா, யாரும் சரி கால் பண்ணுங்க. கால் பண்ணி நமக்கான உங்களுக்கான ஆர்டரை வந்து புக் பண்ணிக்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேக்ட்ரிக்கு தான் வந்திருக்கோம். நம்மளோட ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டீப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? உங்களுக்கு எந்த மாதிரியான டிசைன் வேணும், என்ன மாதிரியான கலர் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணிட்டு இருக்கோம். மக்களே, இதை பார்த்துட்டு இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான டீப்பா, என்ன மாதிரியான டிசைன் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டீப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? இதை பார்க்குற வீடியோ பார்க்குற அனைவரும், சரிங்களா, யாரும் சரி கால் பண்ணுங்க. கால் பண்ணி நமக்கான உங்களுக்கான ஆர்டரை வந்து புக் பண்ணிக்க. நம்ம பார்த்தீங்கன்னா
La la.